என் அன்பு பிள்ளையே, நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே குழந்தையே. என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. எல்லாம் நிறைவாயிருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமைவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டே தன் வாழ்நாளை ஏக்கத்துடன் தொலைத்துக் கொண்டிருப்பவன் முட்டாள். எது நடந்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்பவன் புத்திசாலி. சந்தேகப்படுபவர்களை நம்பாதே, நம்புகின்றவர்களை சந்தேகப்படாதே. வார்த்தைகளால் மோதுவதை விட மௌனமாயிருப்பது அறிவுபூர்வமானது. இருவரில் ஒருவருக்கு ஏற்படும் மனக்காயங்களேனும் தவிர்க்கலாம். உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர் என எவருமே இல்லை, எதுவுமே தெரியாதவர் எனவும் எவருமே இல்லை. நல்லதே நடக்கும், நடப்பவை அனைத்தும் நல்லதற்கே என்று நம்பு. வாழ்க்கை மிகவும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி அமைத்துக் கொண்டாயானால் உன் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படும் குழந்தையே. மகிழ்ச்சி வந்துவிட்டால் பணம் தானாக வர ஆரம்பிக்கும். கலங்காதே குழந்தையே, உனக்காக உன் தந்தை நான் இருக்கின்றேன். கடைசி வரை உடனிருப்பேன் என்பதெல்லாம் போலி வார்த்தைகள் தான் குழந்தையே. இங்கு கருவறை முதல் கல்லறை வரை யாவும் தனியே என்பது நிதர்சனம். விரும்பியது எல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைத்ததெல்லாம் விரும்பியதும் இல்லை. எதையோ தேடி, எதையோ பெற்று, எதையோ தொலைத்து, வெளியே சிரித்து உள்ளே தவித்து வாழும் வாழ்க்கைத்தான் உனது வாழ்க்கை. கலங்காதே குழந்தையே, உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது குழந்தையே. நீங்கள் நம்பியவர்கள் பொய்யாகும் போது நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் பொய்யாகி விடுகின்றது. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் இருப்பேன் குழந்தையே. தவிர்க்க முடியாத சில இழப்புக்கள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இதுதான் உனது இப்போதைய வாழ்க்கை நிலை. வருந்தாதே, விரைவில் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்ய முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. ஆதாரமே நானாகும் போது நீ யாரை தேடுகின்றா? என்னை பிடித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் சிக்கல்கள் அனைத்தும் பறந்துவிடும் குழந்தையே. நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரை நீ வாழ்ந்தாக வேண்டும். அப்போது வலிகள் ஏற்படும். அதைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றா. பொறுமையாக போராடித்தான் அதிலிருந்து மீள முடியும் குழந்தையே. யாரும் உடனில்லை என்று கலங்காதே. திரும்பிப்பார், அருகில் என்னை காண்பார். யாம் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நிம்மதி என்ற இலக்கை நீ அடைய எனது பரிபூரண ஆசியும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. நீ கொடுத்த மரியாதையும் நீ செய்த தானமும் நீ செய்த துரோகமும் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக செய்துவிட்டு போகும். உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு வாழ வைக்க எப்போதும் நான் இருப்பேன் குழந்தையே. ஒருவரின் குறையை தனிமையில் சொல், குணத்தை கூட்டத்தில் சொல். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வது சிறந்தது குழந்தையே. என் தங்கமே, நீ இரவில் தூங்கப் போகும் முன் உன் நெற்றியில் என் புதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அதில் நானே தோன்றுவேன். பெருந்தன்மை என்பது உங்களால் முடிந்ததை விட அதிகமாக கொடுப்பது. பெருமை என்பது உங்களுக்கு தேவையானதை விட குறைவாக எடுத்துக்கொள்வது. உன்னோடு நான் இருக்கின்றேன் குழந்தாய். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட இனி இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். தோற்று போய்விட்டேன் என அழு, ஆனால் தாழ்ந்து போகவில்லை என எழு. முயற்சி செய்து கொண்டே இரு. கடவுள் எப்போதுமே உடைந்த பொருட்களை மிகவும் அழகாக பயன்படுத்துவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும். உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும். உடைந்த நெல் தான் விதையாகும். உடைந்த விதைகள் தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். அதனால் எப்போதாவது உடைந்து நொறுங்கிப் போனால் நம்புங்கள், கடவுள் உங்களை பெரிய விஷயங்களுக்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்று. எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்று எதுவுமே தெரியாமல் எல்லோரும் தேடுகின்ற ஒன்றுதான் நிம்மதி. ஒருபோதும் உன் மன நிம்மதியை இழக்காதே குழந்தையே. நெருக்கடியான சூழ்நிலைகளை உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது, பரவாயில்லை. ஆனால் நீ அவசியமாக செய்ய வேண்டியது உன் மனநிலையை அமைதிப்படுத்த வேண்டும். இதனால் சூழ்நிலையானது தானாகவே சரியாகிவிடும். உங்களின் எதிர்பார்ப்பு தவறு என்பதை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் யாரோ ஒருவர் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்கின்றார்கள். செல்வம் இல்லையா, ஆரோக்கியம் இருக்கின்றதே என்று ஆறுதல் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் இல்லையா, அறிவு இருக்கின்றதே என்று ஆறுதல் கொள்ளுங்கள். பேரறிவும் இல்லையா, யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல மனிதனாக இருக்கின்றேனே என்று நிம்மதி பெருமூச்சு விடுங்கள். ஏனெனில் நல்ல மனிதனாக இருத்தல் என்பதே இன்றைய காலத்தில் பெரும் அருட்கொடைத்தான். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே.
எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாரிடமும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். கிடைத்தவர்க்கு ஏக்கமாக இருக்கும், கிடைத்தவருக்கு அலுத்து போயிருக்கும். ஆசை என்பது அவ்வளவுதான் குழந்தையே. அவமானம், தோல்வி, வறுமை இவையாவும் நம்மை நல்ல சிலையாக மாற்றும் சிற்பிகள். பொறுமையாக இரு குழந்தையே, உனக்கானது உன்னை வந்தடையும். நீரின் வேகத்தை ஒரே சீராகத்தான் வைத்தேன். ஆனால் ஓட்டத்தில் முந்துகின்ற நீர் சேற்றாய் கலங்குகிறது. தங்கி செல்கின்ற நீர் பாறைகளின் ஊற்றாகிறது. உன்னையும் பொறுக்கத்தான் சொல்கின்றேன். நம்பி இரு. வற்றாத ஊற்றினைப் போல் கருணை உன் மீது பொழியத்தான் போகின்றேன். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக இருக்க விரும்பாதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன் குழந்தையே. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். நம் பெற்றோர் சொன்னதெல்லாம் சரிதான் என்று நாம் உணரும் காலத்தில் நீ சொல்வதெல்லாம் தவறு என்று சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள் உன் பிள்ளைகள். மனக்குழப்பம் இருக்கும்போது மௌனமாக இரு. மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் காரணத்தோடு தான் நடக்கின்றது என்றாலும் நாளை வருபவையெல்லாம் நல்லவை என்று தானே அர்த்தம். நானே மாற்றுவேன். அழைத்திரு சாயப்பாவை என்று உன்னை அரவணைத்து காப்பேன். கிளி அதிகமாக பேசும், ஆனால் அதனால் உயரமாக பறக்க முடியாது. ஆனால் கழுகு அமைதியாக இருக்கும். ஆனால் வானத்தையே தொடும் சக்தி கொண்டது அது. நீயும் கிளியாக இல்லாமல் கழுகாக இருந்து பார் குழந்தையே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். கவலைப்படாதிரு. உன்னை மதிக்காதவர்களை நீ கருத்தில் கொள்ளாதே. உன் பாதையை நோக்கி நீ பயணி. உன் திறமை மீது உனக்கு சந்தேகம் வராதவரை உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உன்னை நீயே நம்பாவிட்டால் இந்த உலகம் உன்னை எப்படி நம்பும் குழந்தையே? உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது. தோல்விக்கு சவால் விடு. முடிந்தால் என்னை தோற்கடி என்று. நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை உடையோரிடமே வரும்.
உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது குழந்தையே. உன்னிடம் உள்ள இறைவன் Sai மிக பெரியவன். நீதிபதியான அவன் உனது மனதை தினந்தோறும் படித்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பவன். நீ பயப்பட வேண்டியது உன்னை நம்பி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு உன்னால் முடியும் என உட்கார்ந்து வேடிக்கை பார்த்திருக்கின்றாரே Sai, அந்த கடவுளை மட்டும் நினை. உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். யாருக்காக எதற்காக உன்னை வெறுத்து போனார்களோ அவர்களாலேயே அவர்களுக்கு இன்னலை கொடுத்து உன்னை நான் அமைதிப்படுத்துவேன் குழந்தையே. உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது தான். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் உன்னால் ஒருவர் அழியவோ அழவோ கூடாது என்பதை மட்டும் வாழ்வில் கடைப்பிடி. என் வைரமே, உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை. உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உன் துணை நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து தற்போதைய சூழ்நிலையை சமாளிக்க நான் நிச்சயமாக உதவி செய்வேன். அதனால் பணத்தை பற்றி நீ எந்த கவலையும் பட தேவையில்லை. அதற்கு மீறியும் தேவைப்பட்டால் நானே உனக்கு உதவி செய்வேன். நீ அதை பற்றி யோசிக்காமல் என் நாமத்தை சொல்வதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. கலங்காமல் இரு. எத்தனை சோதனை வந்தாலும் என் saiappa என்னை கைவிடமாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். நீ தேடி சென்ற காலம் விலகி உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. முட்டாள்களுக்கு தெரியட்டு இவர்களையா வெறுத்தோம் என்று. உன்னால் முடியும் குழந்தையே. விரிக்காதவரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பறந்தால் வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். பொறுமை கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும் குழந்தையே. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சத்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சத்சரிதத்தை படிப்பது உனக்கு நிச்சயமாக உதவும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிருடன் இருப்பேன். நான் இருக்க கவலை ஏன் குழந்தையே? எதற்கும் பயப்படாதிரு. நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்று நம்பு. எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. அதேபோல் என்னை 40 ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, 4 நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது.
தைரியமாக இரு. ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.